பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் அருளிய சிறுகதை. இந்த கதையின் மைய கருத்தை தெரிந்து கொண்டு அதன்படி வாழ்க்கை நடத்தினால் நிச்சயமாக நாம் மகிழ்ச்சியாக வாழலாம். ஒரு ஊரில் ஒரு பெரிய ஆலமரம் இருந்தது. அந்த ஆலமரத்தில் பேய் இருக்குன்னு ஜனங்கள்லாம் நம்பினாங்க. ஒரு நாள் அந்த நாட்டு அரசனுக்கு சவரம் செய்யும் நாவிதன் அந்த பக்கமாக போய்கொண்டிருந்தான். அப்பொழுது ஒரு குரல் கேட்டது, 7 ஜாடி தங்க காசல் உனக்கு வேண்டுமான்னு. 7 ஜாடி தங்க காசில் யாராவது விடுவாங்களா? 7 ஜாடியில் தங்க காசு இருந்தால் இந்த பேங்க் எஃப்டி, ஷேரு, மியூச்சுவல் ஃபண்ட்லாம் எதுக்குங்க? 7 ஜாடிகள் தங்க காசுகளை வைத்துக்கொண்டு சென்னையில் 10 கேட்டட் கம்யூனிட்டியை வாங்கலாம். 1 2 இல்லை, 10 கேட்டட் கம்யூனிட்டியை வாங்கலாம். இந்த நாவிதன் நாலா பக்கமும் சுற்றி முற்றி பார்த்தான். யார் கூப்பிட்டாங்கன்னு தெரியல. எனக்கு 7 ஜாடி தங்க காசுகள் வேணும்னா நீ வீட்டுக்கு போய் பார், 7 ஜாடி தங்க காசுகள் இருக்கும்னு அந்த குரல் சொன்னது. இவன் உடனே ஓடி போனான் வீட்டுக்கு. போனால் 7 ஜாடி தங்க காசுகள் இருந்தன. 6 ஜாடிகளில் தங்க காசுகள் நிரம்பி வழிந்தன. 7வது ஜாடியில் பாதி தான் இருந்தது. இவன் பகவான் இவ்வளோ தங்க காசுல கொடுத்துருக்காரு ஜாடி ஜாடியான்னு நினைக்கல. இவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் ஆக்கி விட்டாரு ஒரு நிமிஷத்துல நினைக்கல. பெரிய ஜாக்பேட் கிடைச்சதே நினைக்கல. மாறாக இந்த 7வது ஜாடி பாதியா இருக்கான்னு நினைச்சான். இதாங்க மனித சுபாவம். உடனே இவன் வீட்டில் இருக்க தங்க நகையெல்லாம் மாற்றி தங்க காசுகளாக மாற்றி ஜாடியில் போட்டான். ரொம்பல. உடனே இவன் கண் இவங்க மாமனார் வாங்கி கொடுத்த அந்த தேக்கு கட்டில், தேக்கு பீரோ, பித்தளை பாத்திரம் பக்கம் போச்சு. அந்த தேக்கு கட்டில், தேக்கு பீரோ, பித்தளை பாத்திரங்கள்லாம் விட்டான். அதில் வந்த காசை வச்சுட்டு தங்க காசுகளை வாங்கி அந்த ஜாடியில் போட்டான். அப்படியும் ரொம்பல. உடனே இவன் மனைவி, இவன் குழந்தைகள்லாம் அரை வயிறு சாப்பிட்டு காசை மிச்சப்படுத்தினாங்க. அந்த மிச்சமான காசில் தங்க காசுகளை வாங்கி அந்த ஜாடியில் போட்டாங்க. அப்படியும் அந்த ஜாடி ரொம்பல. இவன் ஒரு நாள் ராஜாட்ட போய், அரசே எனக்கு சம்பளம் பத்தலை, கொஞ்சம் கூட்டி கொடுங்கன்னா. இவன் ரொம்ப சின்சியராக சவரம் பண்ணுறவர், நல்ல நாவிதன். இந்த மாதத்துலேயும் உனக்கு டபுள் மடங்கு சம்பளம், உன் சம்பளத்தை ரெட்டிப்பாக்கிட்டான்னார். அந்த அதிகமான அந்த சம்பள பணத்தை வைத்துக்கொண்டு இவன் தங்க காசில் வாங்கி அந்த ஜாடியில் போட்டான். அப்படியும் அந்த ஜாடி ரொம்பலை. என்ன பண்ணுறது பார்த்தான். இவன் மனைவி குழந்தைகள்லாம் பிச்சை எடுக்க ஆரம்பித்தாங்க. அந்த பிச்சை எடுத்த வந்த பணத்தை வச்சுட்டு தங்க காசுகள் வாங்கி ஜாடியில் போட்டாங்க. அப்படியும் அந்த 7 ஜாடி ரொம்பலை. இவன் ரொம்ப கவலையாக இருந்தான். இவன் நாளுக்கு நாள் மெலிஞ்சிட்டே போனான், இழைச்சிட்டே போனான். முகத்தில் சோகம். ஒரு நாள் ராஜா கூப்பிட்டார், ஏன்பா இப்படி இழைச்சி போயிட்ட, உன் முகத்தில் சோகம் தெரிகிறதே, துக்கம் தெரிகிறதேன்னார். நீ இந்த பழைய சம்பளத்தில் கூட ஆனந்தமாக இருந்த, இப்போ புதிய சம்பளம் கொடுத்துருக்க, ஏன் சந்தோஷமா இல்லை, ஏன் இவ்வளோ இழைச்சி போயிருக்க, ஏன் உன் முகத்தில் துக்கம் தெரியறது அப்படின்னு கேட்டார். இவன் பதில் சொல்ல தெரியாமல் முழிச்சான். ஏன் உங்ககிட்ட 7 ஜாடி தங்க காசுகள் இருக்கான்னு கேட்டார். இவன் தூக்கி வாரி போட்டது அப்படியே அந்த ராஜா காலில் விழுந்தான். உங்களுக்கு எப்படி தெரியும் ராஜான்னா? டேய், அந்த பிசாசு என்கிட்டையும் அந்த 7 ஜாடி தங்க காசுகள் வேணுமான்னு கேட்டது, நான் வேண்டான்னு. மனிதனுக்கு பணம் சேர சேர அதிருப்தி ஏறிக்கொண்டே போகும். அந்த அதிருப்தியை நிறுத்த முடியாது. மனிதனுக்கு போதும் என்கிற மனம் வேண்டும். அதுதான் திருப்தியை கொடுக்கும், நிம்மதியை கொடுக்கும். நமது மனித சுபாவத்தை எப்படி அழகாக படம் பிடித்து காட்டியிருக்கிறார் பாருங்கள் ராமகிருஷ்ண பரமஹம்சர்.